என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, இந்த வார்த்தைகளை கேட்ட உடனேயே நமக்கு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் நினைவுக்கு வருவாரு. கரகரத்த குரலா இருந்தாலும் கூட அவர் பேசக்கூடிய தமிழ் பிசிறில்லாம இருக்கும். அரசியல் அப்படின்றத தாண்டி அவருடைய தமிழ் நயம், நகைச்சுவை பலரை கவர்ந்திருக்கு. அதுல நானும் ஒருவர். கலைஞர் அவர்களுடைய எழுத்துக்கள் ஆளுமை நிறைந்தது. அவருடைய கலை பயணம் ரசிகர்கள் மத்தியில இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே நிலைச்சிருக்கும். வெல்க நாடு வெல்க நாடு வெல்க வெல்கவே, வீரசங்கநாதம் கேட்டு செல்க செல்கவே, படைகள் செல்க செல்கவே, தாயினானை கேட்பதுக்கு தலை வணங்கும் தங்கமே, தலை கொடுத்து தாயின் மானம் காத்திடுவாய் சிங்கமே, சென்று வா வென்று வா. குழலை போலை மழலை பேசும் குழந்தைகளின் முத்தம், கொஞ்சுகின்ற அஞ்சுகத்தின் கோலமொழி சத்தம், உன் குன்று தோளில் புதுபலத்தை வழங்கிடுமே நித்தம், சென்று வா வென்று வா. மகிமை கொண்ட மண்ணின் மீது எதிரிகளின் கால்கள் மலர் பறிப்பதில்லையடா, வீரர்களின் கைகள் மாவீரர்களின் கைகள், சென்று வா வென்று வா. இது கலைஞர் அவர்கள் எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வெளிவந்த ஒரு திரைப்பட பாடல். ஆனா அந்த பாட்டை இப்ப நடக்கிற ஆபரேஷன் சிந்தூருக்கு கூட நம்மால பொருத்தி பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு உணர்ச்சி பூர்வமான ஆழமான தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய வரிகள். இது ஒரு உதாரணம் தான். இது மாதிரி பலர் மனதுல ஏதோ ஒரு தருணத்திலேயாவது தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடியவர் தான் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவரை அவர் பிறந்த தினத்தில் வணங்குகிறது வாங்க பயணிக்கலாம். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஞான சண்முகாதேவி.